ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு வெங்காய போண்டா செய்யலாமா? வெங்காய போண்டாக்கு நான் இந்த மாதிரி வெங்காயத்தை இந்த மிக்சி ஜாரில் போட்டு சீவி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக. இது வந்து நல்லா ஒரு மூணு நல்லா இவ்வளோ பெரிய வெங்காயம், மூணு வெங்காயம். இதுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு உப்பு வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன், எப்பயுமே தேவையான அளவு தான் உப்பு சேர்க்கணும். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி. இது வீட்டில் முளைஞ்சி வந்தது. என் பொண்ணு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த செடியை வர வச்சுது. ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு ஸ்பூனு சோம்பு. இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவும் அரிசி மாவும். இப்போ கடலை மாவு அரிசி மாவு சேர்க்கும் போது ஒரு வெங்காயத்தில் படும், ஒரு வெங்காயத்தில் படாது. அது ஒன்று. இப்போது உப்பும் வெங்காயமும் சேரும்போது கொஞ்சம் நீத்து தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதனால் இதை போட்டு நம்ம கொஞ்சம் ஒரு வாட்டி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். கடலை மாவு நான் ஒரு கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு அதே கப்லேயே ஆஃப் கப்பு. சொன்ன மாதிரியே அந்த வெங்காயத்து கூட உப்பை போட்டு பிசைஞ்ச உடனே நீத்து போச்சு. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமையே நம்ம இதை அப்படியே பிசைஞ்சு எடுக்கலாம். ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். தெளிச்சிக்கணும் அப்படியே. எனக்கு அநேகமாக தண்ணியே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே உதுத்து போட்டாலும் போண்டா மாதிரியும் போட்டு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். போண்டான்னு சொல்கிறேன் பாருங்கள், சாரி, பக்கோடா. பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குப்பா, எனக்கு தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம சும்மா அப்படியே லேசாக அப்படி மேலாப்ப இப்படி இப்படி உருட்டி நம்ம எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கோம். இப்படி போட்டு இப்படி அமுக்கி பிசையாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்து வரும். இல்லைன்னா உள்ளே வேகாது, மேலே மட்டும் வெந்து கரிஞ்ச மாதிரி ஆகிடும். எண்ணெய் காய வச்சுருக்கேன், நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். காற்று நல்லா ஜில்லுன்னு வருது ஜன்னலில். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா குழியாக இருக்கிற மாதிரி கடாயில் போட்டோம்னா நம்ம போண்டா வந்து மேலே வந்து நிற்காம ஃபுல்லாக அதிலே மூழ்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா வெந்து வரும். அதே மாதிரி தீயும் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த போண்டாவை போட்டு எடுக்கலாம். போதும், ஒரு நாலு போட்டால் போதும். போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். சுட சுட டீ டைமுக்கு போண்டா ரெடி. டீக்கடை போண்டா ரெடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். போண்டா ரெடி. சூடாக இருக்கு, நல்லா சூடாக ஆவி பறக்க பறக்க நல்லா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு போண்டா கிடச்சிருச்சு. நாங்கள் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.